திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் 1903ஆம் ஆண்டு பாலாறு பெரு வெள்ளத்தில் உயிர் நீத்த 200க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு 122ஆம் ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்வு வாணியம்பாடியில் நடைபெற்றது. ஏற்பாட்டினை வடிவேல் சுப்பிரமணியன் அவர்கள் செய்து இருந்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி அவர்கள் கலந்து கொண்டு பாலாறு நினைவு தூணுக்கு மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து வாணியம்பாடி பேருந்து நிலையத்திலிருந்து CL சாலை உழவர் சந்தை பகுதி வழியாக சந்தை ரவுண்டானா வரை பேரணி நடைபெற்றது. ஒழிப்போம் ஒழிப்போம் பிளாஸ்டிக்கை ஒழிப்போம் மற்றும் திருடாதே திருடாதே மணலை திருடாதே என்ற கோஷத்துடனும் பாதுகாப்போம் பாதுகாப்போம் பாலாற்றை பாதுகாப்போம் என்ற பதாகைகளுடன் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. வாணியம்பாடி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்கள் விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து நகர மன்ற தலைவர் உமா பாய் சிவாஜிகணேசன் அவர்கள் புதிய நினைவு தூணை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். உடன் நகர மன்ற செயலாளர் சாரதி குமார் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து தேசப்பற்று விழிப்புணர்வு சங்கர் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். உடன் சேதுராமன் அவர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பாலாற்றை பாதுகாப்போம் என்று உறுதிமொழி எடுக்கப்பட்டது. இதில் 200க்கும் மேற்பட்ட அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், காவல்துறையினர், பத்திரிகையாளர்கள் கலந்து கொண்டனர்.
நியாயமான கோரிக்கை உண்டு. கோரிக்கை நிறைவேற கோடிக்கைகள் போராடும். காப்போம் காப்போம் மீட்டெடுப்போம் மீட்டெடுப்போம். உரிமையை தாழ்த்தாதே. காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே. தடுப்பணை கட்ட காலம் தாழ்த்தாதே.
காப்போம் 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 விவசாயத்தை காப்போம்.
காப்போம் காப்போம். அணைகள் கட்ட நிதி ஒதுக்கு. அணைகள் கட்ட நிதி ஒதுக்கு. கேட்கல. ஆறு பங்களா கேட்கல. ஆறு பங்களா கேட்கல. ஆடி கார் கேட்கல. ஏசி பங்களா கேட்கல. கேட்கிறோம். அடிப்படை வசதி.
பாதுகாப்போம் பாதுகாப்போம்
பாதுகாப்போம் பாதுகாப்போம்.
உழவு தொழில் செய்திடவே.
உழவர் தொழில் செய்திடவே.
பாலாற்றை பாதுகாப்போம்.
பாலாற்றை பாதுகாப்போம்.
பாதுகாப்போம் பாதுகாப்போம்.
பாதுகாப்போம் பாதுகாப்போம்.
உழவு தொழில் செய்திடவே.
உழவர் தொழில் செய்திடவே.
பாலாற்றை பாதுகாப்போம்.
பாலாற்றை மீட்டெடுப்போம் மீட்டெடுப்போம் மீட்டெடுப்போம்.
பாதுகாப்போம் பாதுகாப்போம்.
பாதுகாப்போம் பாதுகாப்போம்.
விவசாயத்தை பாதுகாப்போம். திருடாதே.
சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்.
எரிக்க மாட்டேன்.
எரிக்க மாட்டேன்.
பாலாற்றை காப்பாற்றுவேன்.
காப்பாற்றுவேன், பாதுகாக்க.
பிளாஸ்டிக் பயன்படுத்த மாட்டேன்.
பிளாஸ்டிக் பயன்படுத்த மாட்டேன்.
பிளாஸ்டிக் இல்லா பாலாற்றை உருவாக்க முயற்சிப்பேன்.
பிளாஸ்டிக் இல்லா பாலாற்றை உருவாக்க முயற்சிப்பேன்.
பாலாறு நம் மண்ணின் நீர் ஆதாரம்.
பாலாறு நம் மண்ணில் நீர் ஆதாரம்.
பாதுகாப்பு கூட்டு இயக்கம் 1903ஆம் ஆண்டு நவம்பர் 12ஆம் தேதி அன்றைய மைசூர் மாகாணம், இப்போதைய கர்நாடகா நீர்பிடிப்பு பகுதியில் பெய்த கனமழையின் காரணமாக கோலார் மாவட்டத்தின் பல்வேறு ஏரிகள் உடைந்து பல கோடி கன அடி தண்ணீர் ஒரே நேரத்தில் பாலாற்றில் பெருக்கெடுத்து வந்ததால் நள்ளிரவில் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த வாணியம்பாடியைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்தனார்கள். இதே சமயத்தில் 3000க்கும் மேற்பட்ட கால்நடைகளும் 3000க்கும் மேற்பட்ட வீடுகளும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதாக இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த துயர சம்பவத்தை அப்பொழுது இந்தியாவின் வைஸ்ராயாக இருந்த லார்டு கர்சன் பிரபு அவர்கள் இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா அவர்களுக்கு தந்தி மூலம் தகவல் கொடுத்திருக்கிறார். மேலும் இந்த செய்தி உலகத்தின் பல்வேறு நாடுகளில் America, London, New York, New Zealand, Australia, Ilangai உட்பட பல்வேறு நாடுகளின் செய்திகளில் முக்கிய செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. பாதி நகரமே வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்த இந்த துயர நிகழ்வை குறிக்கும் விதமாக அன்றைய வாணியம்பாடி முனிசிபல் கார்பரேஷன் சார்பாக ஆங்கிலேய அரசு இந்த இடத்தில் ஒரு அளவுத்தூண் நிறுவியிருந்தார்கள். அந்த அளவுத்தூணுக்கு வருடந்தோறும் நினைவஞ்சலி செலுத்துவோம். இந்த வருடம் வாணியம்பாடி நகராட்சி சார்பாக ஒரு மிகப்பெரிய நினைவு தூண் கட்டி கொடுத்திருக்கிறார்கள். அந்த நினைவு தூணுக்கு இந்த வருடம் நாங்கள் அஞ்சலி செலுத்தினோம். வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு 122 ஆண்டுகளுக்கு முன்பு வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்த அத்தனை ஆன்மாக்களும் சாந்தி அடைய மலரஞ்சலி செலுத்தினோம். மட்டுமல்லாமல் இங்கு பாலாற்றுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து தம்முடைய வாழ்வை அர்ப்பணித்த பாலாற்று ஈகையரையும் நினைவு கூர்ந்து அவர்களுக்கும் மலரஞ்சலி செலுத்தி.
மீண்டும் ஒரு கோரிக்கை, தயவு செய்து இந்த தூணின் மீது கண்ணீர் அஞ்சலி போஸ்டரோ அல்லது பேனரோ தயவு செய்து கட்டாதீங்க, தயவு செய்து கட்டாதீங்க. இது வாணியம்பாடி பொதுமக்களுக்கு ஒரு கோரிக்கை நாங்கள் வச்சிருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேசப்பற்று விழிப்புணர்வு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.